வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா இந்திய அணியின் வெற்றி குறித்து தோனி கூறிய நிகழ்ச்சி பதிவு. என்ன கூறினார் தெரியுமா? அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பையை Rohit Sharma தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி வென்று சாதனை படுத்தியிருக்காங்க. இந்த வருடம் ஆரம்பம் முதலே தோல்வியை சந்திக்காமல் வெற்றி நடைபெற்ற இந்திய அணி ஜூன் 27ஆம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருக்காங்க. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த India 177 ரன்களை வெற்றி இலக்காக நிர்ணயம் செஞ்சாங்க. அதிகபட்சமாக Virat Kohli 76 ரன்களும், அக்சர் பட்டேல் 47 ரன்களும், சிவம் தூபே 27 ரன்களையும் அடித்தாங்க. அதனை சேசிங் செய்த தென்னாப்பிரிக்கா அணியோ 20 ஓவரில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 169 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இறுதியில் India அபார வெற்றியையும் பெற்றிருக்காங்க. இதனால் 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு 17 வருடங்கள் கழித்து T20 உலகக்கோப்பையை வென்று India சரித்திர சாதனை படைத்திருக்காங்க. அத்துடன் 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு கடந்த 10 வருடங்களாக ICC தொடர்களில் சந்தித்து வந்த வேதனை தோல்விகளையும் உடைத்து புதிய India வரலாறு படைத்து உள்ளது. கடைசியாக ஜாம்பவன் தோனி தலைமையில் அந்த 2 வெற்றிகளையும் India பெற்றிருந்தது. அதன் பின் Virat Kohli மற்றும் Rohit Sharma தலைமையில் India தொடர்ச்சியாக தோல்விகளை மட்டுமே சந்தித்து வந்தாங்க. இருப்பினும் மனம் தளராத இந்திய அணி தோல்வி தற்போது வரலாற்றை உடைத்து புதிய சரித்திரம் படைத்துள்ளதை நாடு முழுவதும் ரசிகர்களால் கொண்டாடி வராங்க. அதே போல பல முன்னாள் இன்னாள் வீரர்கள் வாழ்த்து மழையும் பொழிந்து வராங்க. இந்த நிலையில் தான் தென்னாப்பிரிக்காவுக்கு கடைசி 30 பந்துகளில் 30 ரன்கள் தேவைப்பட்ட போது இந்தியாவின் வெற்றியை நினைத்து தம்முடைய இதயம் வேகமாக துடித்ததாக தல தோனி கூறியிருக்காரு. இருப்பினும் அழுத்தத்தை தாண்டி வெற்றியை பெற்றுக் கொடுத்த இந்திய அணி வரும் ஜூலை 7ஆம் தேதி வரவிருக்கும் தம்முடைய பிறந்த நாளுக்கு விலை மதிப்பில்லாத பரிசை பரிசளித்து உள்ளதாக தோனி நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி அவர் இன்ஸ்டாகிராமில் என்ன கூறியிருக்காருன்னா, உலகக்கோப்பை சாம்பியன்ஸ் 2024 என்னுடைய இதய துடிப்பு உயர்ந்தது. முக்கிய நேரத்தில் அமைதியாக இருந்து தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செய்துள்ள இந்த சாதனைக்காக வெல்டன். சொந்த ஊர் மற்றும் உலகம் முழுவதிலும் உள்ள இந்தியர்கள் நீங்கள் கொண்டு வரும் கோப்பைக்காக மிகப்பெரிய நன்றியுடையவர்கள். வாழ்த்துக்கள். இந்த விலைமதிப்பற்ற பிறந்தநாள் பரிசுக்காக நன்றி என்று கூறியிருக்காரு. பொதுவாகவே யாருக்கும் எதற்கும் வாழ்த்து தெரிவிக்காத தோனி India 17 வருடங்கள் கழித்து கோப்பையை வென்றதால் அரிதாக வாழ்த்துக்களையும் கூறியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.